அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உதாரண வீடியோவில் மனைவியால் அனுகூலம் யாருக்கு, அதாவது வேலைக்கு செல்லும் மனைவி, சம்பாதிக்கக்கூடிய மனைவி ஒருவருக்கு எந்த கிரக நிலையால் ஏற்படும் என்பதை பற்றி இந்த உதாரண வீடியோவில் பார்க்கலாம். அதையும் சேர்த்து எந்த புத்தி அந்தரத்தில் திருமணம் நடக்கும், தசா புத்தி அந்தரம் அந்தர வாரியாக குறிப்பிட்ட 2-3 மாதத்துக்குள் திருமணம் நடக்கும் என்பதை துல்லியமாக ஒரு ஜோதிடரால் கூற முடியும். இதையும் இந்த உதாரண வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே ஏழாம் பாவகாதிபதி நன்றாக இருந்து சுக்கிரன் நன்றாக இருக்கும் நிலையில் நல்ல மனைவியால் அனுகூலமும் நல்ல மன வாழ்க்கையும் ஒருவருக்கு ஏற்படும். இந்த அமைப்பில் இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 4/6/1994 4:32 PM அளவில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகர் பிறந்தது துலா லக்னம், மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். லக்னத்தில் குரு ராகு, ஐந்தாம் இடத்துல சனி, ஆறாம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்துல செவ்வாய் கேது, எட்டாம் இடத்துல சூரியன், ஒன்பதாம் இடத்துல புதனும் சுக்கிரனும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு கிட்டத்தட்ட 31 வயசு ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா லக்னத்துக்கு 7ல் செவ்வாய், சனியும் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தோடு சனி செவ்வாய் இரண்டும் தொடர்பு. ஆனால் ஒரே ஒரு விமோச்சனமாக இந்த குரு ஏழாம் வீட்டை பார்க்கிறார். அவர் ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் ஆறாம் வீட்டிற்கு எட்டில் மறைந்து ஏழாம் வீட்டை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு. மனைவி நல்ல மனைவியாக அமைவார் என்பது இந்த ஜாதகத்துக்கு உறுதியாகிறது. அதே சமயம் லக்னத்துக்கு ஏழாம் வீட்டோடு சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டதால் சுக்கிர திசை ஆரம்பித்தும் இவருக்கு திருமணம் கைகூடவில்லை. காரணம் ஏழாம் வீட்டோடு சனி செவ்வாய் தொடர்பு உள்ளது. அப்படி இருந்து ஆனாலும் சுக்கிரன் குருவின் பார்வையில் திரிகோண பார்வையில் இருக்கிறார். சப்தம பார்வையில் தான் சுக்கிரன் இருக்கக்கூடாது. குருவின் 5, 9ஆம் பார்வையில் சுக்கிரன் இருப்பது சிறப்பு தான். இந்த அமைப்பில் சுக்கிர திசை நடந்துகிட்டு இருக்கு. கடைசி புத்தியான கேது புத்தி. கேது செவ்வாயுடன் இணைந்திருக்கிறார். ராகு கேதுக்கள் தன்னுடன் இணைந்த கிரகங்களின் காரக ஆதிபத்திய விஷயங்களை தருவார் என்பதற்காக இங்கே செவ்வாயுடன் இணைந்து குருவின் பார்வை பெற்ற கேது புத்தியில் இந்த ஜாதகருக்கு திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். சரி, எந்த அந்தரத்தில் நடைபெறும்? ஏன்னா கேது புத்தியிலேயே இந்த ஜாதகருக்கு புத்திரபாக்கியம் கிடைச்சிடணும். ஏனென்றால் கேது குருவின் பார்வையிலும் இருக்கிறார். குருவின் பார்வையை பெற்ற கேது குருவின் காரகமான புத்திரபாக்கியத்தையும் தருவார். ஆதிபத்தியம் காரகம். குருவே மூன்றாம் அதிபதியானதால் போகஸ்தான வீரியஸ்தானாதிபதியால் அவருடைய பலன்களையும் கேது தர வேண்டும். எனவே இந்த ஜாதகருக்கு புத சுக்கிர திசை கேது புத்தி சுக்கிர அந்தரத்தில் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடைபெற இருக்கிறது. அப்போதான் முதல்லயே அதுதான் இந்த சொன்ன ஜாதகர் நேரடி கன்சல்டேஷன் வரும்போது உங்களுக்கு கேது புத்தி ஆரம்பித்தோன்னு திருமணம் கைகூடும். சுக்கிர புத்தியில் சுக்கிர அந்தரத்தில் கல்யாணம் நடக்கும். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வரைக்கும் சுக்கிரன் அந்தரம் இருக்குது. பிப்ரவரியிலே இந்த ஜாதகருக்கு திருமணம் நடைபெற இருக்கிறது.
இதுதான் தசாபுத்தி அந்தரம். இங்கே ராசிக்கு 3ல தான் குரு இருக்கார், குருபலன் இல்லை, திருமணம் எப்படி நடக்குது? இந்த ராசிப்படி குருபலன் பார்ப்பதெல்லாம் திருமணத்தை நடத்தாது. தசாபுத்தி அமைப்பு தான் ஒருவருடைய வாழ்க்கை சம்பவங்களை எடுத்துக்காட்டு. ஏழரை சனி நடக்குது, திருமணம் நடக்காது அப்படின்னு இல்லை. ஏழரை சனி யாருக்கு திருமணம் நடக்காது? ஜென்மச்சனி அஷ்டம சனி கூட திருமணம் நடக்கும். எனவே இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை கேது புத்தி சுக்கிர அந்தரத்தில் திருமணம் நடக்கிறது. சரி, எப்படிப்பட்ட மன வாழ்க்கை இந்த ஜாதகருக்கு அமையும்? இந்த ஜாதகரே பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறையில் வேலையில் இருக்கிறார். ஏனென்றால் சிம்மத்தை சனி பார்ப்பதாலும் சனி குருவின் பார்வையில் இருப்பதாலும் குரு சனி கேது ஒட்டுமொத்த அந்த ட்ரையாங்குலர் குரு வந்து சனியுடனும் கேதுவுடனும் தொடர்பு கொள்வதால் இந்து சமய அறநிலையத்துறையில் வேலையில் அமர்ந்திருக்கிறார். சரி, இங்கே ஏழாம் அதிபதி ஏழிலேயே ஆட்சி பெற்ற நிலைமையும் கேது அவருடன் இணைந்திருப்பதும் குரு பார்ப்பதும் இந்த ஜாதகருக்கு சம்பாதிக்கக்கூடிய மனை வாழ்க்கை அமையும். அதாவது ஜாதகரை விட மேம்பட்ட வாழ்க்கை துணை இந்த ஜாதகருக்கு அமையும். ஏனென்று கேட்டால் ஏழாம் அதிபதி கேதுவுடன் இணைந்து இந்த சூட்சம வலு, அதாவது மரியாதைக்குரிய ஜோதிடர் ஆதித்ய குருஜி ஐயா சொல்வதற்கு முன்பு கேது செவ்வாய் கேதுவுடன் இணைந்து சூட்சம வலு அடைந்திருப்பதாலும் குருவின் பார்வையில் இருப்பதாலும் இந்த செவ்வாய் இந்த ஜாதகரிடம் மேம்பட்ட மனை வாழ்க்கை துணை இந்த ஜாதகருக்கு அமைந்து தரும். ஏனென்றால் லக்னத்தை விட ஏழாம் இடம் அதிக சுபத்தன்மை சூட்சுமத்தன்மை அடைந்திருக்கிறது. ஏழாம் வீட்டை சனி பார்த்தாலும் அந்த சனி குருவின் பார்வையில் இருக்கிறார். இதாவது ஏழாம் வீட்டோடு சனி செவ்வாய் தொடர்பு திருமணத்தை தாமதப்படுத்துகிறதே தவிர நல்ல மன வாழ்க்கையை இந்த ஜாதகருக்கு கொடுத்திருக்கிறது. இந்த ஜாதகருடைய மனைவியும் அரசாங்க உத்தியோகத்திலே இருக்கிறார். காரணம் என்ன? ஏழாம் இடத்தில் சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். சாரி, செவ்வாய் ஆட்சி பெற்று கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையிலும் இருக்கிறார். அப்போ ஏழாம் இடம் லக்னத்தை விட ஏழாம் அதிபதியை விட மிகுந்த லக்னத்தை விட மிகுந்த சுபத்தன்மை அடைந்திருக்கிறது. செவ்வாய் அங்கே ஸ்தான பலத்தையும் அடைந்திருக்கிறார். மூலத்திரிகோண வலுவில் இருக்கிறார். ஆனாலும் கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். ஏழாம் வீட்டுக்கு 10ஆம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் வீட்டுக்கு 11இல் அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். ஏனென்றால் மனைவியின் உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் வீட்டுக்கு 10ஆம் பாவமான 4ஆம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து குருவின் பார்வையில் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு அதாவது வேலையில் சம்பாதிக்கக்கூடிய மனைவியால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய தன்னை விட மேம்பட்ட இடத்திலிருந்து வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்பது ஒரு அமைப்பு. ஏனென்றால் ஏழாம் இடம் மிகுந்த சுபத்தன்மை அடைந்திருக்கிறது. ஏழாம் அதிபதி மூலத்திரிகோண வலுவிலே இருக்கிறார். இங்கே குரு மட்டும் இல்லாமல் கேதுவும் அங்கே இல்லாமல் சனி செவ்வாய் மட்டும் ஏழாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு வந்தால் இந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது குதிரை கொம்பாக இருக்கும். அப்படி அமைந்தாலும் நல்ல மன வாழ்க்கை அமையாது. இங்கே குருவின் பார்வை மட்டுமே எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ஐந்தாம் வீட்டை குரு பார்க்கிற ஐந்தில் சனி மட்டும் தனிச்சிருந்தாலும் புத்திர பாக்கியம் கிடைக்காது. குருவின் பார்வையில் இருக்கிறார். கேது குருவின் பார்வையில் இருக்கிறார். புத்திர பாக்கியத்தை அவரே தருவார். எனவே ஏழாம் அதிபதி கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையில் இருப்பதால் தன்னை விட மேம்பட்ட இடத்திலிருந்து மனைவியால் அனுகூலம் பிறக்கும் மனைவியை சம்பாதிக்கக்கூடிய மனைவியாக இந்த ஜாதகருக்கு அமைய இருக்கிறது. மேலும் திருமணம் நடக்கும் காலம் என்பது கேது புத்தி சுக்கிர அந்தரத்தில் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடைபெறுகிறது. கடைசியாக வரக்கூடிய, அதாவது கடைசி அந்தரத்தில் புதன் அந்தரத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியமும் இந்த கேது புத்தியிலே ஏற்படும். ஏன்னு கேட்டால் கேது குருவின் பார்வையில் இருக்கிற கேது புத்திர பாக்கியத்தையும் தர கடமைப்பட்டவராகிறார். எனவே ஒரு ஜாதகருக்கு வாழ்க்கை துணை எப்படி அமையும் என்பதை ஏழாம் பாவகம், பாவகாதிபதி, காரகன் சுக்கிரன் மூன்று நிலையை பொறுத்தது. இங்கே ஏழாம் பாவகம் சுபத்தன்மையும் சுற்றுமோடும் அடைந்து காரகன் சுக்கிரன் குருவின் பார்வையில் இருப்பதாலும், ஏழாம் பாவகத்தை சனி பார்த்தாலும் அந்த சனி குருவின் பார்வையில் இருப்பதாலும் கிட்டத்தட்ட இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா 2, 4, 5 கிரகங்கள் 6 கிரகங்கள் குருவின் தொடர்பில் இருப்பது ஒரு நல்ல மேம்பட்ட அமைப்பு. அதே சமயம் ஏழாம் வீட்டோடு சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டாலும் 30 வயசுக்கு மேலே திருமணம் ஆகும். அந்த அமைப்படி இப்பொழுது கேது புத்தி சுக்கிர அந்தத்தில் திருமணம் நடைபெற இருக்கிறது. மனைவியும் இவரை போல ஒரு அரசாங்க உத்தியோகம் பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். அதற்கு காரணம் ஏழாம் வீட்டிற்கு 10ஆம் அதிபதியான சனி குருவின் பார்வையில் 11ஆம் ஏழாம் வீட்டுக்கு 11 ஏழாம் வீட்டிற்கு 11இல் இருப்பதும், ஏழாம் அதிபதியே கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையில் இருப்பதும் இந்த ஜாதகருக்கு வேலைக்கு செல்லக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய அனுகூலமான மனைவி வர இருக்கிறார். எனவே ஒரு ஜாதகத்திற்கு திருமணம் நடைபெறும் காலம் என்பது தசாபுத்தி அந்தரங்களுக்குள் உட்பட்டது. மேலும் ஏழாம் அதிபதி எப்படி இருந்தால் மனைவியால் அனுகூலம் கிடைக்கும் என்பதற்கும் இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.